இந்த வீடியோ ஃபேக்குன்னு சொன்னா தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடுங்க. இன்னைக்கான டாபிக்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா 8/8/2024 இந்த டேட்டை மட்டும் மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. ஏன்னா இன்னைக்கு தாங்க லயன் கேட்ஸ் வந்து போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகுது. இது வந்து இந்த டேட்டுக்காக நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு லக்கியான டேன்னு தான் சொல்லுவேன். இதோ பாருங்க, ஒரு A4 ஷீட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு இதோ பாருங்க, நான் போடுறேன் பாருங்க. இப்போ வந்து ஒரு 8 வந்து இப்படி போட்டுட்டு இப்போ வந்து நம்மளுக்கு இருக்கிற ஆசை எல்லாமே இப்போ வந்து ஒரு நான் வீடு கட்டணும், இப்போ கட்டணும் வச்சுங்க, நான் வீடு கட்டிட்டேன். இப்போ ஒரு பைக் வாங்கணும்னா நான் பைக் வாங்கிட்டேன். இப்போ நம்மளுக்கு கடன் இருக்குன்னா நம்மளுக்கு நான் என்கிட்ட இருந்த மொத்த கடனுமே நான் அடைச்சிட்டேன். அந்த மாதிரி வந்து உங்க ஆசையை நடந்துட்டா மாதிரி இதில் எழுதணும். எழுதிட்டு இப்போ அந்த நீங்க எழுதுறது வந்து கண்டிப்பா நடந்துருங்க. கரெக்டா நைட்டு 8:08 மணிக்கு வந்து ஒரு மிராக்கிளே உங்களுக்கு காத்துன்னு இருக்கும். வேணா நீங்களே பாருங்களேன், மேலே பாருங்க, கார்னர்ல 888ன்னு போட்டுட்டு அதே மாதிரி கீழேயோ 888ன்னு போட்டுட்டு நேமு உங்களோட சாரி இன்னைக்கான டேட் போட்டுருங்க. கண்டிப்பா நான் சொல்றேன், நீங்க நிறைய இடத்துல இதை கேள்விப்பட்டிருப்பீங்க, இது உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு. கண்டிப்பா இது உண்மைதாங்க. இன்னைக்கு நானும் என்னோட ஆசை எல்லாமே நடந்துட்டா மாதிரி எழுதிட்டேன். நீங்களும் வந்து இன்னைக்கான நாள முக்கியமா நீங்க நினைச்சிக்க வேண்டியது கான்ஃபிடென்ட். அதாவது இந்த எந்த விஷயமா இருந்தாலும் பாசிட்டிவா யோசிங்க. இது நடக்காது, அது வராது அப்படி மட்டும் யோசிக்க யோசிக்காத. இன்னைக்கான நாள் வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷலான நாள், அதுவும் முக்கியமா ரொம்ப லக்கியான நாளுங்க இன்னைக்கு. இப்போ நார்மலா நம்ம எவ்வளோ வீடியோஸ் நீங்க பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் விட்டுருங்க. நான் சொல்ற வீடியோல எல்லாமே நான் கரெக்டா என்னென்ன விஷயங்கள் சொல்லி கரெக்டா பாக்குறேன். இது வந்து 888 ரீசன் அப்படின்னு சொன்னீங்கன்னா டேட்டு மந்த்து 2024. இது வந்து நம்ம நிறைவேறாத, நமக்கு இருக்கிற நிறைவேறாத ஆசையும் இந்த நாள்ல நிறைவேறிடுங்க. இது வந்து கரெக்டா நைட்டு 8:08 மணிக்கு வந்து அந்த Lions Gate Portal வந்து ஓப்பன் ஆகுதுங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து நம்ம எது நடக்காதுன்னு நினைச்சோமோ கண்டிப்பா அது வந்து இன்னைக்கு நடந்துருங்க. அதுவும் நீங்க பாசிட்டிவா மட்டும் நினைச்சா, நீங்க வந்து இது நடக்காது அது வராது அப்படி நினைச்சா கண்டிப்பா இது நடக்காதுங்க. இது விளையாட்டா எடுத்துக்காதீங்க, இது சீரியஸா எடுத்துட்டு நீங்களே வந்து நீங்க பண்ணி பாருங்க. நிறைய இப்போ ஒரு இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணாலும் சரி, யூடியூப் ஓப்பன் பண்ணாலும் சரி, நிறைய இது வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கா வந்துட்டு இருக்கு. இதோ பாருங்க. அடுத்தது வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நம்மளுக்கு வந்து அதிகமா இருக்கணும். இப்ப நான் முன்னாடியே நான் சொன்னல, இது நடக்காது அந்த மாதிரி மட்டும் யோசிக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து நெகட்டிவா பேசுறத வந்து தவிர்த்துக்குங்க இன்னைக்கான நாள்ல. இது வந்து எப்படி வந்து வருதுன்னா 9 நட்சத்திரம் ஒரே நாள்ல கூடுங்க. இப்போ வந்து நம்ம வானத்துல இருக்கிறோம், அந்த நட்சத்திரம் எல்லாமே ஒரு எல்லா நட்சத்திரமே வந்து ஒன்னா 9 நட்சத்திரம் இருக்கும். அது எல்லாமே ஒன்னா கூடுற நாளுங்க இது. அதனால ரொம்ப பவர்ஃபுல்லான நாள் இது.
இப்போ நம்ம வந்து என்ன கேட்டாலும் இந்த நாள்ல நடந்துருங்க. இது வானத்துல வந்து ஒரு வாசல் வந்து திறக்குமா, அந்த அந்த அது திறக்கிற நேரத்தை வந்து லயன் போர்ட்டல் கேட்டுன்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இது இந்த இதுக்காக நிறைய பேர் வந்து உங்களுக்கு 2-3 நாள் முன்னாடியே வீடியோ போட்டிருப்பாங்க. நம்மளுக்கு வந்து இந்த டைம்ல போட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் ரீச் ஆகும். அதனால சொல்லிட்டு தான் இப்போ வந்து நேத்தே நான் வீடியோ போட்டிருந்தீங்கன்னா நீங்க வந்து மறந்துட்டு இருப்பீங்க. அதனால தான் இப்போ என் சேனலே எடுத்துக்கோங்களேன். என் சேனல்ல வந்து மாசம் வந்து ஒரு 1,00,000 ரூபா இன்கம் வரும். இப்போ நான் வந்து போன மாசம் தான் வந்து ஒரு 50,000 ரூபா வந்து வித்ரா பண்ணேங்க. இந்த எப்படின்னா இந்த சேனல் மூலியமா வந்த காசு அந்த மாதிரின்னு சொல்லிட்டு நீங்க வந்து யோசிக்கணும். இப்போ வந்து எனக்கு வந்து நான் வந்து இப்போ காசு வந்து நான் எடுக்கவே இல்லை. இருந்தாலும் எனக்கு இருக்கிற ஆசையை வந்து நான் அந்த மாதிரி சொன்னேன். இப்போ வந்து எனக்கு மாசம் மாசம் வந்து எனக்கு 1,00,000 ரூபா வருது அப்படின்னா இந்த மாதிரி தான் ஆசையை சொல்லணும். இது வந்து இது நைட்டு கரெக்டா 8:08க்கு வந்து இது இந்த இதை செய்யணுங்க. நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு A4 sheet paper எடுத்துட்டு அந்த 8 மாதிரி போட்டுட்டு நமக்கு உள்ள ஆசை வந்து என்னென்ன இருக்கு உள்ள வந்து நான் எழுதியிருக்கு வந்து மணி லோன், சரிங்களா? இது எல்லாமே நிறைவேறாத ஆசையை வந்து நீங்க கண்டிப்பா வந்து அன்னைக்கு வந்து நினைச்சு பாசிட்டிவா நினைச்சு நீங்க வேண்டுங்க, கண்டிப்பா நடக்குங்க. இது வந்து விளையாட்டா எடுத்துட்டு இதெல்லாம் சும்மான்னு சொல்லிட்டு போயிடாதீங்க. நம்மளுக்கு நல்லது நடந்தா அது வந்து அது உங்களுக்கும் நல்லது தானே. இப்போ வந்து ஒரு விஷயம் ஒரு நம்ம இதெல்லாம் என்ன பண்ண போறீங்க, உங்களுக்கான ஆசையை நீங்க நிறைவேற்ற போறீங்க, கண்டிப்பா அது நிறைவேறுங்க. முக்கியமா இதை சொல்ல மறந்துட்டேன். இது வந்து ரெட் கலர் ஸ்கெட்சில் நீங்க பண்ணீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். நான் உங்களுக்கு வந்து எல்லாம் இப்போ நான் வந்து என்னென்ன பண்ணணும் உங்களுக்கு வந்து உங்களுக்கு அழகா ஒரு நோட்ஸ் மாதிரி பண்ணி இது வந்து என்னென்ன இது யாருமே இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. நம்ம சேனல்ல வந்து உங்களுக்காக ரொம்ப ஒரு இன்னைக்கு வீடியோ வந்து நான் போடுற ஐடியாவே இல்லை. நம்ம சேனல்ல பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை 2 நாள் மட்டும்தான் வீடியோ வரும். இந்த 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 நல்லது வந்து உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சாலும் உங்களுக்கும் நான் வாழ்க்கையில வந்து நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து நான் அர்ஜென்ட்டா எடிட் பண்ணி போட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த லயன்ஸ் கேட் ஓப்பன்ல கரெக்டாக நைட்டு 8:08 மணிக்கு வந்து இந்த மிராக்கல் நடக்கும். அந்த டைம்ல வந்து நீங்க இந்த பேப்பர்லாம் நீங்க முன்னாடியே எழுதி வச்சுக்கோங்க. அந்த டைம்ல வந்து கரெக்டா எரிச்சிடுங்க அதை, சரிங்களா? எரிச்சிட்டு அதை வந்து நீங்க ஊதி விடுவோம்ல, அந்த மாதிரி பறக்க விட்டுருங்க. கண்டிப்பா நீங்க நினைச்சது அதை கரெக்டா யூனிவர்ஸுக்கே போயிட்டு கண்டிப்பா நீங்க நினைச்சது கண்டிப்பா நடக்கும். ஒரு மிராக்கலான ஒரு இதை நீங்களே பாப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புங்க, சரிங்களா? இந்த கண்டென்ட் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது உண்மையா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல வந்து தொடர்ச்சியா வீடியோ நிறைய வீடியோ போட்டுட்டே வரும். மறக்காம எல்லா வீடியோவும் பாருங்க. முக்கியமா இந்த வீடியோ வந்து ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. அதனால எல்லாருமே இதை அவாய்ட் பண்ணாம கண்டிப்பா உங்க ஆசைங்க எல்லாமே நிறைவேறிட்ட மாதிரி அதில் எழுதிட்டு கரெக்டா நான் சொன்ன 8:08 லயன்ஸ் கேட் ஓப்பன் ஆகிற நேரத்துக்கு நீங்க பண்ணுங்க. நானும் அதை பண்றேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye bye.